வணக்கம் சார்.
வணக்கம்.
கண்டம் விட்டு கண்டம் தாக்குறது அப்படிங்கறதெல்லாம் சினிமால டயலாக்ஸா பார்த்திருப்போம். ஆனா நேத்துக்கு ரஷ்யா அது உண்மையிலேயே பண்ணிருக்காங்க. அந்த அளவுக்கு நிஜமாவே சக்தி வாய்ந்த ஆயுதங்கள்லாம் இருக்கா? நேத்து நடந்த செய்திகள், நாங்க கேட்ட செய்திகள் எல்லாமே உண்மையா? ஃபர்ஸ்ட்
ஆமா. ஆக்சுவலா வந்து நம்ம ஒரு 2 டேஸ் முன்னாடி ஒரு இன்டர்வியூல நம்ம பேசியிருந்தோம். நம்மளே வந்து என்ன பேசியிருந்தோம் அப்படின்னா, கண்டிப்பா புத்தின் எடுக்கக்கூடிய சில முடிவுகளால உலகப் போர் மூள்றதுக்கான நிறைய சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படின்றத நம்ம பேசினோம். ஸோ ட்ரம்ப் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி அமெரிக்காவில் இப்போ அதிபராக இருக்கக்கூடியவர் ஏதோ ஒரு கம்பெனியில வந்து நோட்டீஸ் பீரியட்ல இருக்கக்கூடிய ஒரு செய்யக்கூடிய அட்டூழியம் மாதிரி வந்து இப்போ செஞ்சுட்டு இருக்காரு. அதை நம்ம அன்னைக்கே பேசணும். ஸோ ட்ரம்ப்புக்கு நெருக்கடியா இல்லை அமெரிக்காவுக்கு நெருக்கடியான்னு கேட்டிங்கன்னா, இது உலக நாடுகளுக்கே வந்து மிகப்பெரிய நெருக்கடியை தான் இன்னைக்கு இந்த ஒரு வார் சுச்சுவேஷன் அப்படின்றது கொண்டு வந்திருக்கு. கண்டம் விட்டு கண்டம் தாண்டி போய் அடிக்கக்கூடிய அளவுக்கு ரேஞ்ச் மிசைல்ஸ் இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கு. அதை வந்து இன்னைக்கு வந்து சோதனை பண்ணியிருக்காங்க. வழக்கமாக சோதனைகள் வந்து ஒரு பாலைவனத்திலேயோ இல்லைன்னா வந்து ஏதோ ஒரு கடற்கரையிலையோ நடக்கிறது நம்ம பார்த்துருப்போம். இன்னைக்கு வந்து இருக்கிற சுச்சுவேஷனை பயன்படுத்தி ரஷ்யா அதை வந்து ஒரு என்ன சொல்றது ஒரு சோதனை இலக்காவே உக்ரைனை வச்சு இன்னைக்கு வந்து அதை சோதனை பண்ணி பார்த்துருக்காங்க. ஸோ ரஷ்யா இந்த மிசைலை அடிச்சது அவங்க மேல தப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு முன்னாடி நடந்த பல விஷயங்கள் தான் அவங்கள இன்னைக்கு இந்த செயலை வந்து இறங்க வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ புதின் ஏற்கனவே சொல்லியிருந்தாரு என்னன்னா, நம்மளை வந்து எந்த அளவுக்கு எங்களை தாக்குறீங்களோ அதற்கேற்ற மாதிரி நாங்கள் நியூக்ளியர் வெப்பனையும் பயன்படுத்துறதுக்கான ஒரு திருத்தத்தையும் அவங்களுடைய சட்டத்துல வந்து கொண்டு வந்ததா சொன்னாரு. ஸோ இது பல நாடுகளையும் வந்து கொஞ்சம் அச்சுறுத்துற விதத்தில் தான் இருந்தது. இன்னைக்கு இந்த மிசைல் அட்டாக் அப்படின்றது வந்து இதுக்கு முன்னாடி உக்ரைன் யூஎஸ் உடைய மேட் மிசைல்ஸை வச்சு ரஷ்ய பகுதிகளில் தாக்குனதுனால தான் இன்னைக்கு வந்து நான் தாக்குனேன் அப்படின்றத புதின் அவர்கள் நேற்று ஒரு இன்டர்வியூல கொடுத்துருக்காரு. ஸோ அந்த இன்டர்வியூல வந்து பல விஷயங்கள் சொல்லியிருக்காரு. அதில் முக்கியமா இது வந்து ஒரு டெஸ்ட் தான் அப்படின்றத சொல்லியிருக்காரு. முதல் விஷயம், இதை வந்து உக்ரைன் கன்ஃபார்ம் பண்றாங்க. ஜெலன்ஸ்கி பேசுறாரு, பல கட்டடங்கள் தகர்க்கப்பட்டிருக்கு, 2 பேர் வந்து இதுல இன்ஜூரி ஆயிருக்காங்க அப்படின்றத அவரும் ஒத்துக்கிறாரு. ஸோ இதுல வந்து முக்கியமா அவர் சொல்றது என்ன அப்படின்னா, எங்களுடைய இப்போ நடக்கக்கூடிய சண்டையில எங்களுடைய எதிரி நாடான உக்ரைன் வந்து எங்களை தாக்குறது, நாங்க உக்ரைனை தாக்குறது இல்லாம வேற நாடுகளுடைய ஆயுதங்கள் எங்களை தாக்கும் பட்சத்துல அந்த நாடுகள் மேல நாங்க வந்து போர் தொடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, நாங்க அதுக்கு தயங்க மாட்டோம் அப்படின்றத பகிரங்கமா வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இந்த இடத்துல பார்க்க போனா அந்த மிசைலை பத்தி நம்ம பார்ப்போம். முதல்ல வந்து பேலஸ்டிக் மிசைல் சொல்றாங்க. ஸோ இன்டர் கான்டினென்டல் ICBM சொல்றது.
ICBM ஏதோ ஒன்று சார்.
ICBMனா இன்டர் கான்டினென்ட் பேலஸ்டிக் மிசைல்னு சொல்றாங்க. அதாவது கண்டம் விட்டு கண்டம் தாண்டக்கூடிய, அதாவது கிட்டத்தட்ட 2500 கிலோமீட்டருக்கு மேல இலக்குகளை குறி வச்சு டிராவல் பண்ணி தாக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மிசைல் தான் வந்து ICBM சொல்றாங்க. ஸோ உக்ரைன் ஆல்ரெடி வந்து ரெண்டு டைப் ஆஃப் மிசைலை வச்சு ரஷ்யா பகுதியை தாக்கியிருக்காங்க. ரஷ்யால குர்ஸ்க் ரீஜியன் அப்படின்ற ஒரு ஏரியாவில் வந்து தாக்கியிருக்காங்க. ஸோ ஸ்டாம் ஷேடோ அப்படின்றது மேட் பை UK, பிரிட்டனுடைய தயாரிப்பான ஸ்டாம் ஷேடோ வச்சு அடிச்சிருக்காங்க. அண்ட் then US mat ATACMSன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆர்மி டாக்டிக்கல் மிசைல் சிஸ்டம் சொல்லுவாங்க. இதை வச்சும் வந்து தாக்கியிருக்காங்க. ஆனா இது இரண்டுமே பார்த்தீங்கன்னா ரஷ்யா தாக்குனதை விட 10 மடங்கு குறைவான ஒரு பவர் கொண்ட ஒரு மிசைல்ஸ் தான். ஆனா எங்களுடைய பகுதிகளில் நீங்க தாக்க ஆரம்பிச்சிட்டீங்க, நாங்க சும்மா இருக்க மாட்டோன்றதை தெளிவா வந்து ரஷ்யா இன்னைக்கு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க இந்த ICBM தாக்குதல் மூலமா.
அப்போ உக்ரைன் வந்து முதல்ல தாக்குதல் இருந்திருக்காங்க, பதிலுக்கு இவங்களுடைய தாக்குதல் இருக்கு. நீங்க சொல்றதை பார்க்கும்போது அதை 10 மடங்கு அதிகமா தான் இருந்திருக்கு. அப்போ அதை எப்படி உக்ரைன் வந்து சமாளிச்சாங்க? அந்த அளவுக்கான ஒரு எதிர்க்கக்கூடிய ஆயுதங்கள் வந்து உக்ரைன் கிட்ட இருக்கா? அமெரிக்கா அதை அவங்களுக்கு கொடுத்திருக்காங்களா?
இப்போ வந்து நடக்கக்கூடிய தாக்குதலை தடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு தொழில்நுட்பம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரஷ்யா கிட்ட இருக்கு. இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, உக்ரைன் எங்க மேல நடத்தின 6 மிசைல்ல 2 மிசைலை நாங்கள் வான்வழியிலேயே வந்து அழிச்சிட்டோம், 4 மிசைல் வந்து எங்களுடைய பகுதிகளில் விழுந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இரண்டு பக்கமுமே தொழில்நுட்பம் இருக்கு. அதை எந்த அளவுக்கு அவங்களால பயன்படுத்த முடியும் அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து தியரட்டிக்கலா பேசுறதுக்கோ இல்லை வந்து நம்ம வந்து ப்ராக்டிக்கலா பண்ணி பார்க்கறதுக்கும் விஷயம் வித்தியாசம் அதிகமா இருக்கு. ஸோ இன்னைக்கு 6 மிசைல்களை ஒரு வண்டியில ஃபிக்ஸ் பண்ணி அட் அ டைம்ல வந்து 6 மிசைல்களை லான்ச் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய வெஹிக்கல்ஸ் இருக்கு. ஒரு வருஷத்துக்கு தேவையான மிசைல்ஸை வந்து உக்ரைன் ஆல்ரெடி யூகே கிட்டையும் யூஎஸ்ஏ கிட்டையும் வாங்கி வச்சிருக்காங்க. அவங்க 6 மிசைல் அடிச்சிருக்காங்க, அதுல 2 நாங்க தடுத்துட்டோம் அப்படின்றாங்க. ஆனா ஜெலன்ஸ்கி என்ன சொல்றாரு அப்படின்னா, எங்க கிட்ட இந்த ICBM missile வந்து எங்களை வந்து தாக்குனதை எங்களால வந்து கண்டே பிடிக்க முடியல, அந்த வேகத்துல ப்ரிடிக்ட் பண்ண முடியல அப்படின்னு சொல்லியிருக்காரு.
எங்களால அதை ப்ரெடிக்ட் பண்ணவே முடியல.
அதை நேத்து பேட்டியில தெளிவா புட்டின் வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு. இன்னைக்கு இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்தால உங்களால இந்த மிசைலை ஜட்ஜ் பண்ணவோ இல்ல அழிக்கவோ முடியவே முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. அவர் சொல்றாரு, அதோடைய வேகம் அப்படின்றது ஒரு செகண்டுக்கு 2.5 கிலோமீட்டர்ல இருந்து 4 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் போகக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி இருக்கிறது.
2.5.
ஸோ இந்த வேகத்துல போகக்கூடிய மிசைல்ஸை உங்களால வந்து கண்ட்ரோலே பண்ண முடியாது அப்படின்றத. இன்னொன்னு, இதை வந்து நாங்கள் மக்கள் மேலேயோ இல்லை மக்கள் இருக்கக்கூடிய பகுதி மேலேயோ நாங்கள் வந்து தாக்கலை, மக்கள் இல்லாத பகுதிகளை தான் தாக்கியிருக்கோம் அப்படின்ட்டு. கியூல ஆல்ரெடி நம்மளுக்கு தெரியும், அமெரிக்கா அவங்களுடைய எம்பசியை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா அடுத்த தாக்குதல் இங்கே தான் நடக்கும் அப்படின்றது அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, அதனால அங்கே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போ இவங்க நடத்திருக்கிறது டின்ப்ரோ அப்படின்ற ஒரு பகுதியில வந்து ரஷ்யா தாக்குதல் நடத்தி, அந்த இடம் பார்த்தீங்கன்னா உக்ரைனுடைய இராணுவ தளவாடங்கள், தொழில்நுட்பங்கள், இதை வந்து தொழிற்சாலைகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி. ஸோ அந்த இடத்துல தாக்கும் பட்சத்தில் அவங்க திரும்பவும் மேலும் வந்து உற்பத்தி இதை வந்து தடுக்கிறதுக்கான ஒரு வேலையை தான் இப்போ இருக்கு. ஸோ இந்த தொழில்நுட்பங்கள் இருக்கு. ஆனா கிட்டத்தட்ட 1000 மிசைல்ஸ் வந்து ஒரே நேரத்தில் அடிச்சாங்கன்னா அந்த 1000 மிசைல்ஸை தடுக்கக்கூடிய அளவுக்கு தொழில்நுட்பம் ரஷ்யா கிட்டயும் இருக்காது, உக்ரைன் கிட்டயும் இருக்காது. ஏன்னா இதை ப்ராக்டிக்கலா யாரும் பண்ணி பார்க்கல. இதுல மிஸ் ஆகி 50% ஆஃப் மிசைல்ஸ் வந்து லான்ச் ஆகி இங்க வந்து லேண்ட் ஆச்சு அப்படின்னாலுமே இது ஒரு மிகப்பெரிய பேரழிவா பார்க்கப்படும்.
நீங்க சொன்ன மாதிரி அமெரிக்கா எம்பசி இப்ப வெளியே போயிட்டாங்க. ஸோ அதுக்கான காரணம் ரஷ்யாவை வந்து அப்போஸ் பண்ண முடியாது, பதிலுக்கு தாக்க முடியாது அப்படிங்கிறதா, இல்ல வெளியே போயிட்டு வேற ஏதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜியோட மறுபடியும் உள்ள வருவாங்கன்னு சொல்ல?
இல்ல, இப்போ வந்து அமெரிக்கா வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கீவ்ல இருந்து எம்பசியை தூக்கியிருக்காங்க. ஏன்னா ஒரு எம்பசி மேல அட்டாக் பண்ணிட்டாங்க அப்படின்னா அது வந்து டைரக்டா அந்த கண்ட்ரியை வந்து சீன்ற மாதிரி ஆயிடும். ஸோ அதுக்கு எதிர்வினை ஆற்றலை அப்படின்னாலும் அவர்களுக்கு வந்து கெட்ட பேர் வரும். எதிர்வினை ஆற்றினாலும் நேரடியான போர்ல வந்து சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். அந்த ஒரு சுச்சுவேஷனை தடுக்கிறதுக்காக தான் கியூல இருந்து எம்பசியை வெளியேற்றிருக்கிறதா நான் பார்க்குறேன்.
ஓகே. அதே போல இதற்கு அடுத்த ஸ்டெப் என்னவா இருக்கும்? ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி இதுவே இவ்வளவு பயங்கரமா இருக்கு. இன்னொன்னு நீங்களும் பார்த்திருப்பீங்க, அவரு புதின் பேசினப்பவுமே சொல்லியிருந்தாரு, இது ஒரு ஃபர்ஸ்ட் வெர்ஷன் தான், இந்த மிசைல் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் வெர்ஷன் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ ஃபர்ஸ்ட் வெர்ஷனே இப்படி இருக்குன்னா இன்னும் அடுத்தடுத்த வெர்ஷன்லாம் எப்படி இருக்கும்?
ஸோ இப்போ வந்து புட்டின் நேற்று இன்டர்வியூ கொடுத்ததுல வந்து நிறைய பேருக்கு சில பயங்களை வந்து ரொம்ப கிரியேட் பண்ணியிருக்கும் நிறைய நாடுகளுக்கு. ஏன்னா இப்போ பிரிட்டனும் இங்கே வந்து பங்கு கொள்ளணும், நேட்டோ உடைய எல்லா நாடுகளும் இதில் வந்து பங்கு கொள்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து கிரியேட் பண்ணிடும். ஏன்னா நேற்று அடித்த ஐசிபிஎம்ன்றது நியூக்ளியர் பாம்ஸ் எடுத்துட்டு போகாத ஒரு மிசைல் தான். பட் ஆனால் எடுத்து போகிற கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய ஒரு மிசைல். ஸோ இந்த மிசைலை நாங்கள் இன்னைக்கு லான்ச் பண்ணி பார்க்குறோம் அப்படின்னா 300 கிலோமீட்டர் ரேஞ்சில் தான் இன்னைக்கு அடிச்சிருக்காங்க. ஸோ அதை வந்து மாஸ்கோல இருந்து லண்டன் வரைக்கும் அடிக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய மிசைல் தான் அது. ஸோ நாளைக்கு போர்னு வந்தால் அமெரிக்காவையும் எங்களால் அடிக்க முடியும், யூகேவையும் எங்களால் அடிக்க முடியுன்றதை இந்த ட்ரையல் மூலமா ஒரு ஒரு என்ன சொல்ற ஒரு ட்ரெய்லர் காட்டியிருக்காரு புட்டின் உண்மையிலேயே. ஸோ இது வந்து மற்ற நாடுகளுக்கு உண்மையிலேயே அச்சத்தை தான் ஏற்படுத்தியிருக்கு.
நம்ம இன்னொன்னு பார்க்கும்போது உக்ரைனுக்கு இந்த பக்கம் சப்போர்ட்டா ஒரு மிகப்பெரிய நாடா அமெரிக்கா இருக்கு. இன்னும் நிறைய கண்ட்ரீஸ்லாம் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ரஷ்யாவுக்கு யாருடைய சப்போர்ட் இருக்கு? ஏன்னா வடகொரியாவுடைய சப்போர்ட் இருக்கு அப்படின்ற மாதிரியான தகவல்களும் இருக்கு. ஸோ ரஷ்யாவுக்கு என்ன கண்ட்ரீஸ்லாம் சப்போர்ட் பண்றாங்க?
இப்போ ரஷ்யாவுக்கு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி பல ஃபோட்டோஸ் எவிடன்சஸ்லாம் வந்து உக்ரைன் தரப்புல வந்து காட்டியிருக்காங்க. ஸோ வட கொரிய இராணுவத்தினர் வந்து இறங்கியிருக்காங்க. பல லட்சம் இராணுவர்கள் வந்து அவங்க வேற நாட்டு இராணுவ படை எங்களை வந்து தாக்குது அப்படின்றத வந்து ஒரு ஆதாரமாக சொல்லி தான் ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க. இது எங்கேயுமே வடகொரியாவும் வந்து நாங்கள் பண்றோம் அப்படின்னு ஒத்துக்கல, ரஷ்யாவும் அதை ஒத்துக்கல. ரஷ்யாவுக்கு சப்போர்ட் வந்து சைனா வரும்னு எதிர்பார்க்கப்படுது. அண்ட் then ஆயுதங்கள் சப்ளை பண்ணதுக்கும் சைனா தயாராக இருக்கிறதா தான் எதிர்பார்க்கப்படுது. இந்தியாவும் எந்த பக்கம் போறதுன்னு தெரியாம ஒரு நடுநிலை தன்மையில தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கும். அது நாளைக்கு எப்படி மாறும், ட்ரம்ப் வந்தால் பேச்சுவார்த்தை நடக்குமா அப்படின்றத பொறுத்து தான் இருக்கு. ஏன்னா ஏற்கனவே ட்ரம்ப் வந்து பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கான ஒரு அதிகாரியை நியமிச்சு அவங்க பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கு. ஏன்னா நேட்டோ வந்து நீங்க எக்ஸ்டெண்ட் பண்ணாம 20 வருஷத்துக்கு நீங்க ஒத்தி போடுங்க, அப்படிப்பட்ட உடன்படிக்கையினால இந்த ஒரு போரை வந்து நிப்பாட்டி வைக்கலாம் அப்படின்றதுலாம் வந்து இன்னைக்கு யூஎஸ்ஏல ட்ரம்ப்போடைய ஆட்சி வந்தா நடக்கும் அப்படின்ற ஒரு போக்கு இருக்கு. பட் ஆனால் இன்னைக்கு அமெரிக்க அதிபரான பைடன் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் இது வரைக்கும் பொறுமையா இருந்ததுக்கு முக்கிய காரணம் வந்து நீங்க வந்து வேற நாடுகள் இதுல எதுவும் தலையிடலை. ஆனா இன்னைக்கு நார்த் கொரியா உள்ள வந்து உங்களுக்கு உதவி பண்ணும்போது நான் நேரடியா ஆயுதங்களை தாக்குறதுக்கான ஒரு பர்மிஷனை நான் உக்ரைனுக்கு கொடுப்பேன்னு சொல்லிட்டு தான் தொலைதூரம் தாக்கக்கூடிய ஏவுகணைகளை தாக்குறதுக்கு நான் பர்மிஷன் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ உக்ரைன் அடிச்சு கொஞ்ச நாள்லயே பாத்தீங்கன்னா ரஷ்யா வந்து ரெண்டாவது நாளே வந்து எதிர்த்தாக்குதலை கொடுத்துட்டாங்க. இன்னமும் வந்து வேற ஏதாவது சப்போர்ட் வருது அப்படின்னா நம்ம போறக்கூடிய நாட்களை தான் பார்க்க முடியும்.
ஓகே.
இப்போ இன்னொன்னு, இந்த இன்டர்வியூ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே கூட இந்த கேள்வி இருக்கும், இதற்கான மூல காரணம் என்ன? எல்லாருக்கும் தெரியும் நேட்டோல ஏதோ ஒரு நேட்டோல சேரணும் அப்படிங்கிறது தான். அப்ப நேட்டோனா என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்கு. ஏன்னா உக்ரைன் வர்சஸ் ரஷ்யான்னு கம்பேர் பண்ணும்போது ரஷ்யா எல்லாத்துலயுமே ஓரளவு பிக்கெஸ்ட் தான். வெப்பன் அளவுலையும் சரி, நிலத்தினுடைய பரப்பளவு அளவுலையுமே உக்ரைனை விட ரஷ்யா பல மடங்கு பெருசு. அப்படி இருக்கும்போது உக்ரைனை ஏன் எதிர்க்கிறாங்க ரஷ்யா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. உக்ரைன் நேட்டோல சேர்றதுல இவங்களுக்கு என்ன பிரச்சனை? இவ்வளவு எதிர்ப்பையும் தாண்டி உக்ரைன் அதுல சேர்ந்தே ஆகணும் அப்படின்னு கிட்டத்தட்ட மூன்று வருஷமா அந்த போர் நீடிக்குது. சோ நேட்டோனா என்ன, அதுல யார் யாரெல்லாம் இருக்காங்க, இவங்க ரெண்டு பேரும் இதுக்கு அடிச்சுக்கிறதுக்கான காரணம் என்ன?
இப்போ நேட்டோ கூட்டமைப்பு அப்படின்றத பார்த்துக்கிட்டீங்கன்னா எதற்காக ஆரம்பிச்சாங்க அப்படின்னா, USSR அதற்கு எதிராக தான் ஐரோப்பிய கண்டங்கள் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் ஒரு கூட்டமைப்பா நம்ம வந்து பாதுகாப்பா இருக்கணும். நம்ம எல்லாரும் ஒரே கூட்டமைப்பா இருக்கும்பொழுது நம்மளுக்கான USSR எந்த ஒரு எதிர்வினையும் ஆற்றாது அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆரம்பிச்சது. ஸோ இது ஆரம்பிச்சு கொஞ்சம் வருஷத்துல பார்த்தீங்கன்னா USSR நம்மளுக்கு தெரியும், அதை வந்து பிரிஞ்சு உடஞ்சி ரஷ்யா தனியாகவும் பல மாநிலங்கள் மாகாணங்களா பல நாடுகள் வந்து பிரிஞ்சு வந்துருச்சு. ஸோ அதற்கப்புறமும் இந்த நேட்டோவுடைய தேவை எங்க இருக்கு அப்படின்னா, அமெரிக்கா மற்றும் பிரிட்டனுடைய ஆதிக்கத்தை இந்த உலக நாடுகள்ல செலுத்தணும் அப்படின்றதுக்காக இந்த நேட்டோ அப்படியே தொடர்ந்து வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வந்தாங்க. 32 நாடுகள் இது வரைக்கும் நேட்டோவில் வந்து இணைஞ்சிருக்காங்க. இந்த 32 நாடுகள் இல்லாம இன்னும் 4 நாடுகள் வந்து இணையறதுக்கான ஒரு வேலையை தான் வந்து ஆரம்பிச்சாங்க. இந்த நேட்டோவில் இணையறதுக்கு உக்ரைனுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, 2019 உக்ரைன்ல வந்து ஒரு அவங்களுடைய உள்நாட்டு பிரச்சனை ஒன்று கிளம்புது. என்னன்னா, உக்ரைன்ல இருக்கிறவங்களுக்கு மொழி, நம்மளுக்கு உக்ரேனியம் பேசுறவங்க தான் உக்ரைன்ல வந்து முக்கியத்துவம், ரஷ்யன் பேசக்கூடியவர்கள் அதை வந்து அவாய்ட் பண்ணணும், உக்ரேனியன் தான் பேச ஆரம்பிக்கணும் அப்படின்னு மாதிரி ஒரு மொழிக்கான தடை வருது. எப்படி வந்து பங்களாதேஷ் வந்து பாகிஸ்தானோட வந்து பிரியுது அப்படின்னா, வங்காளத்துக்கும் உருதுக்குமான ஒரு பிரச்சனையா இருந்தது. நீங்க உருது தான் பேசணும், வங்காள மொழி பேசுறவங்களை நாங்கள் ஒடுக்குவோம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்ச பிரச்சனை தான் பார்ட்டிஷன் ஆஃப் பங்களாதேஷ்ன்ற மாதிரி ஆச்சு பாகிஸ்தான் வந்து. அதே மாதிரி தான் இலங்கையிலும் நம்ம பார்த்தோம், தமிழ் மொழிக்கும் சிங்கள மொழிக்குமான பிரச்சனை தான், எங்களுக்கு தனி நாடு கொடுங்க அப்படின்ற ஒரு கோரிக்கையா வந்து போச்சு. அதே தான் இங்கேயும் ஆரம்பிச்சது 2019. அப்ப ஆரம்பிச்ச பிரச்சனைக்கு ரஷ்யன் பேசக்கூடிய எங்க நாட்டு மக்களை நீ வந்து இந்த மாதிரி வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ரஷ்யாவுடைய புட்டின் வந்து அப்போ பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ணாரு. நீங்க இப்படி வந்து எங்களுடைய நாட்டு பிரச்சனையில தலையிட்டீங்கன்னா நாங்க நேட்டோவோட இணைவோம் அப்படின்னு சொல்லிட்டு உக்ரைன் வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இந்த ஒரு இணைப்பை தடுக்கிற விதமா ஆரம்பிச்சதுதான் இந்த போர். இந்த இணைப்பை ஏன் வேண்டாம் அப்படின்னா, அண்டை நாடுகள், இப்போ ரஷ்யாவை சுத்தி இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் நேட்டோவில் இருக்கு. நாளைக்கு வந்து ரஷ்யாவை வந்து தாக்கணும் அப்படின்னா அமெரிக்காவோ பிரிட்டனோ அண்டை நாடுகள்ல வந்து அவங்க கேம்ப் அமைச்சா போதும். இன்னைக்கு வந்து நம்ம சொல்றோம் இல்லையா, 2000 கிலோமீட்டர் தாண்டி அடிக்கக்கூடிய அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கிற மிசைல்ஸ் வந்து ரஷ்யா கிட்ட இருக்கு. பட் ஆனா மற்ற கண்ட்ரிஸ் கிட்ட ஒரு 300 கிலோமீட்டர் 400 கிலோமீட்டர் கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய கடந்து போய் தாக்கக்கூடிய அளவுக்கான மிசைல்கள் தான் இருக்கு. அதற்கான வளர்ச்சிகள் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. பட் ஆனா இப்ப கரண்ட்ல இல்லை. ஆனா அந்த நாட்டுடைய எல்லை பகுதிகளை சுருக்கும் பட்சத்துல, அதாவது அண்டை நாடுகளுடைய பகுதிகளை பேஸ் அமைக்கும் பட்சத்துல நம்ம அவங்களை ஈஸியா தாக்கி கொஞ்சம் கொஞ்சமா அதை வந்து கேப்சர் பண்ண முடியும் அப்படின்னு நம்புறாங்க. இதை விடக்கூடாதுன்றதுக்காக தன்னுடைய நாட்டுடைய நிலப்பகுதியையோ மக்களுடைய வாழ்வாதாரத்தையோ நான் பாதிக்க விட மாட்டேன்றதுனால ரஷ்யா வந்து இங்க வந்து போர் பிடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுதான் இந்த உக்ரைன் ரஷ்யாவுக்கான போருக்கான இனிஷியல் ஸ்டேஜ்னு சொல்லலாம்.
ஓகே. இப்போ இதுல இன்னும் சில நாடுகள் இணையணும், இணையாம இருக்கு அப்படின்றதெல்லாம் நம்ம பாக்குறோம். அந்த அடிப்படையில பார்க்கும்போது உக்ரைன் இவ்வளவு நாளா போராடியுமே அவங்களால இணைய முடியல அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. சோ இது எந்த அளவுக்கு போகும், இதோட முற்றுப்புள்ளி தான் என்ன?
இப்போ உக்ரைனுடைய நிலப்பரப்புன்னு பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக ஒரு 1500 கிலோமீட்டர் தான் அதோடைய ஸ்ட்ரெச், ஃபுல் லென்த்தே பார்த்தீங்கன்னா. ரஷ்யாவை பார்த்தீங்கன்னா உலகத்திலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய நிலப்பரப்பு கொண்ட நாடு. அதில் வந்து மக்கள் தொகை கம்மி, மக்கள் வாழக்கூடிய பகுதிகள் கம்மியாக இருந்தாலும் அவருடைய எல்லை பகுதி அப்படின்றது ரொம்ப பறந்து விரிந்த ஒரு நிலப்பரப்பாக இருக்குது. ஸோ பக்கத்து அண்டை நாடுகள் அவங்களுடைய எல்லை பரப்பை விரிவுபடுத்தி தங்களுடைய எல்லை பரப்பை சுருக்கி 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 வரும் பட்சத்தில் வருங்காலத்தில் இது மிகப்பெரிய பிரச்சனையாகும், நம்ம நாட்டுக்கு மிகப்பெரிய எல்லை பிரச்சனையாக வரும் அப்படின்றதுனால தான் இன்னைக்கு வந்து ரஷ்யா இவ்வளவும் போராடிக்கிட்டு இருக்கு. இன்னமும் இது எங்கே போகும் அப்படின்னா, உதாரணமாக இன்னும் 2 மாதம் ஜனவரி 20ஆம் தேதி வந்து ட்ரம்ப் பதவியேற்கிறார். அதற்கு முன்னாடியே பைடனை பதவியை விட்டு சட்டப்படி நீக்கிறதுக்கான வேலைகளை ட்ரம்ப் பார்க்கணும். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல அவர் கொடுத்திருக்கக்கூடிய ஆயுதங்கள் அப்படின்றது பெரிய ஒரு ஆபத்து விளைவிக்கக்கூடிய ஆயுதம். மேலும் கன்னி வெடிகள் வந்து இப்போ கொடுக்கறதுக்கான லேண்ட்மைன்ஸை கொடுக்கறதுக்கான ஒரு ஒப்பந்தமும் போடப்பட்டிருக்கு. ஸோ கன்னி வெடிகள் அப்படின்னும் போது எதிரி படை நாட்டு படையினர் வந்து நம்ம நாட்டுல இன்வேட் ஆகக்கூடாதுன்றதுக்காக அங்கங்கே புதைக்கப்படக்கூடிய ஒரு விஷயம். அதை திரும்ப எடுக்கிறதும் அப்படின்றதும் ஒரு ஒன்ஸ் புதைச்சிட்டாங்க அப்படின்னா அங்கே வந்து மனிதர்கள் நடமாட முடியாத ஒரு சூழ்நிலை அமையும். எத்தனை லேண்ட்மைன்ஸ் வச்சோம், அது எங்கே வச்சோம், அது வெடிச்சதா இல்லையா? ஏன்னா ஒரு வெடிப்பு ஏற்பட்டதுன்னா அதனுடைய சிதைவுகள் வந்து சிதறி கிடக்கும். இன்னும் வெடிக்காம எத்தனை இருக்குன்றது யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. இது வந்து மிகப்பெரிய ஆபத்தை விளைவிக்கும். இது லேண்ட்மைன்ஸை புதைக்காம இருக்கிறது தான் வந்து மற்ற நாடுகளுக்கும் அந்த சொந்த நாடுக்கும் வந்து ஒரு என்ன சொல்றது பாதுகாப்பை வந்து உறுதிப்படுத்தும். இந்த மாதிரியான சுச்சுவேஷன்கள் இன்னும் போச்சு அப்படின்னா கண்டிப்பா நேட்டோ படையில நேரடியா நாங்கள் போர் புரிவோம்னு ஆல்ரெடி புட்டின் சொல்லிட்டாரு. இந்த நேரடி போர் அப்படின்றது பல நாடுகளை உள்ள கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இப்படி உள்ள வந்தது அப்படின்னா வேர்ல்டு வார் 3 அப்படின்றத நம்ம வந்து நம்ம வாழும் காலத்திலே பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருப்போம்.
ஓகே. ஏற்கனவே நம்ம அன்னைக்கு இன்டர்வியூலயுமே பேசியிருந்தோம். அமெரிக்கா ரஷ்யாவை ஏற்கனவே வார்ன் பண்ணியிருந்தாங்க, இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்றீங்க அப்படின்ற அடிப்படையில. இப்போ இங்க உக்ரைனுக்கும் சப்போர்ட் பண்றாங்க. அப்போ ரஷ்யாவுக்கு ஆதரவா இன்னும் என்னென்ன கண்ட்ரிஸ் எல்லாம் வர வாய்ப்பு இருக்கு? ஏற்கனவே வடகொரியா இருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. இந்த பக்கம் அமெரிக்காவே ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ராங்கான கண்ட்ரி தான், ரஷ்யாவும் ஓரளவு ஸ்ட்ராங்கான கண்ட்ரி தான். ஆனா இந்த பக்கம் சப்போர்ட் அதிகமா இருக்க மாதிரி இருக்கு அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு. அப்ப இந்த பக்கம் யாரெல்லாம் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு?
ஸோ இப்போ நம்ம கண்ட்ரியோட பாலிடிக்ஸை எடுத்துட்டிங்கன்னா ஒரு கூட்டணி அப்படின்ற ஒரு விஷயம் தான் வந்து பெருசாக பேசப்படும்.
நியூட்ரல்.
பட் ஆனால் ரஷ்யாவுடைய மிலிட்ரி வெல்த்துக்கும் அவங்களுடைய இருக்கக்கூடிய ஆயுதங்களுடைய வெல்த்துக்கும் அவங்க தனியா நின்று அடிக்க முடியும். பட் ஆனா வந்து இங்க ஆமா அடிக்க முடியும்.
அமெரிக்காவை விட ரஷ்யாவோட வெப்பன் ஸ்ட்ராங்கா.
ஸோ அவ்வளோ அந்த அளவுக்கு அணு ஆயுதங்கள் வச்சிருக்காங்க. இப்போ வந்து நம்மளுக்கு அஃபிஷியலா சொல்ற அணு ஆயுதங்கள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா 4000லேருந்து 5000 அணு ஆயுதங்கள் வச்சுக்கலாம்னு சொல்லி. அன்அஃபிஷியலா இன்னும் எவ்வளோ இருக்குன்னு தெரியல. இந்த மிசைலே வந்து இன்னும் அவங்க இன்னைக்கு அடிச்ச ICBM வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யனுடைய மிலிட்ரியில இன்னும் சேர்க்கப்படாத ஒரு மிசைல். அவங்க வந்து டெஸ்டே பண்ணாத மிசைலை டெஸ்டிங்காக தான் இன்னைக்கு அடிச்சிருக்காங்க. ஸோ அப்படின்னும் போது இன்னும் எவ்வளவு டெக்னாலஜி அவங்க கிட்ட இருக்குன்றதை அவங்க வெளிப்படையாக சொல்லலை. நமக்கு வந்து செய்திகள் மூலமாகவும் அங்கே இருக்கிற ஊடகங்கள் மூலமாகவும் தெரியறதே பார்த்தீங்கன்னா இவ்வளவுதான். ஸோ இன்னும் ATACMS மாதிரி இன்னும் எவ்வளோ மிசைல்ஸ் அவங்க வச்சிருக்காங்க, இன்னும் எந்த மாதிரியான டெக்னாலஜிலாம் அவங்க வச்சிருக்காங்க அப்படின்றது யாருக்குமே தெரியாது. இதை வந்து வெளியே சொன்ன விஷயங்கள் மட்டுமே வந்து எல்லாரையும் பயமுறுத்தி இருக்கு. இன்னும் சொல்லாம பல விஷயங்கள் வச்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இப்படி வரும்போது எந்த நாடும் துணை நிற்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஆனா இது வந்து மிகப்பெரிய அழிவை கொண்டு போய் விடும். ஏன்னா ரஷ்யா மாதிரி ஒரு என்ன சொல்றது ஒரு வக்கரமான ஒரு என்ன சொல்றது ஒரு உக்கிரமான கோபத்துல இருக்கக்கூடிய ஒரு நாடு, ரொம்ப பலம் படைத்த ஒரு நாடு, எல்லாரும் கார்னர் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த விரக்தியின் உச்சத்துல இல்லைன்னா வெறுப்பின் உச்சத்துல எதை வேணாலும் செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒரு பட்டன் அமுக்குனா முடிஞ்சு. ஒரு நியூக்ளியர் வெப்பன் வந்து பாஸ் ஆயிடுச்சு அப்படின்னா மற்ற நாடுகள் எல்லாமே வந்து அதை சும்மா இருக்க மாட்டாங்க. இப்போ உதாரணத்துக்கு சொல்றேன், ரஷ்யால இருந்து ஒரு நியூக்ளியர் வெப்பன் போட்டுறாங்க, அது வந்து மிஸ் ஆகி வேற ஏதோ ஒரு நாட்டில் விழுந்தது அப்படின்னா, பிரான்ஸ்லயோ இல்லை வந்து போர்ச்சுகல்லையோ இல்லை ஸ்பெயின்லயோ எங்கேயோ போய் விழுது அப்படின்னா அந்த நாடும் போர்ல கலந்துக்க ஆரம்பிக்கும். உதாரணத்துக்கு இந்தியாவிலே ஒரு குண்டு ஏதோ மிசைல் வந்து மிஸ்ஃபயர் ஆகி விழுது அப்படின்னா நம்மவும் சும்மா இருக்க முடியாது.
ஒரு நியூக்ளியர் பாம்புடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கும்?
ஹிரோஷிமா நாகசாகி நம்ம பார்த்துருக்கோம். இரண்டாம் உலக போர்ல இறுதியில லட்சக்கணக்கான மக்களை கொல்லக்கூடிய ஒரு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வெப்பன் தான் அது. அது நம்ம இந்தியா மாதிரி சைனா மாதிரி பாப்புலேஷன் அதிகமாக இருக்கக்கூடிய நாடுகளில் விழுது அப்படின்னா, இல்லைன்னா பரப்பளவு கம்மியாக இருக்கக்கூடிய நாடுகளில் விழுது அப்படின்னா, கட்டட இடிபாடுகளில் சிக்கி சாகுறவங்க இல்லாமல் ரேடியேஷன் மூலமாக சாகுறவங்க அதிகம். அன்னைக்கு புளூட்டோனியம் யூஸ் பண்ணாங்க, இன்னைக்கு யுரேனியம் யூஸ் பண்ணாங்க, இன்னைக்கு வந்து புளூட்டோனியம் வரைக்கும் வந்துருச்சு. அட்வான்ஸ்டு தான் நம்ம வச்சிருக்கோம். அழிவுகளை கம்மி பண்ற அளவுக்கு நம்ம மிசைல்ஸை வந்து ஃபார்ம் பண்ணல. அழிவுகளை எந்த அளவுக்கு அதிகப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு தான் டெக்னாலஜியை வச்சு நம்ம வந்து யூஸ் பண்ணி அதெல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இன்னும் இதுல வந்து நான் முக்கியமாக பார்க்கறது என்னன்னா, இந்த ஆர்ம்ஸ் பிஸ்னஸ் அப்படின்றது வளர்ந்துருக்கு. இந்த இன்னைக்கு உக்ரைன் அடிச்சிருக்கக்கூடிய இந்த மிசைல் இருக்கு இல்லையா, ATMS, இந்த மிசைல் வந்து 2022க்கு அப்புறம் பல நாடுகள் வாங்கியிருக்காங்க. உக்ரைனுமே அப்பதான் வாங்கியிருக்காங்க, யூஎஸ்ல இருந்து வாங்கியிருக்காங்க.
எங்க இருந்து வாங்கி?
இது யூஎஸ் ப்ரொடக்ஷன் தான் ஃபுல்லாவே. ஸோ இந்த மிசைல்ஸை வந்து உலக நாடுகள் எப்போ வாங்க ஆரம்பிக்கிறாங்கன்னா 2022க்கு அப்புறம். ஏன்னா 2022 பிப்ரவரியில உக்ரைன் ரஷ்யா வார ஆரம்பிக்குது. இந்த பிரச்சனை மற்ற நாடுகளுக்கும் பரவாம இருக்குது. நம்ம தற்காத்துக்கிறதுக்கு வெளியே சொல்லிக்கிறதுக்காக நம்ம கிட்ட ஆயுதம் இருக்குன்றதுக்காக இதை வந்து பல நாடுகள் கடன் கொடுத்து கடன் வாங்கி வந்து வாங்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வந்து எல்லா நாடுகளுக்கும் ஏற்பட்டிருக்கு.
அப்போ ரஷ்யா கிட்ட இருக்க அந்த ஆயுதங்களையும் இப்ப இன்னைக்கு போட்ட அந்த லேட்டஸ்ட் வெர்ஷன் ICBM அதையும் மித்த நாடுகள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குதானே?
வாய்ப்புகள் இருக்கு. இதை வந்து இப்போ இன்னைக்கு வந்து இதை ட்ரையல் பார்த்துருக்காங்க இல்லையா, இந்த பிசினஸ் உடைய வளர்ச்சி எங்க போனா நார்த் கொரியா இதை வாங்கும்.
பல மில்லியன் டாலர்கள் கொடுத்து இதை வாங்குறதுக்கு பல நாடுகள் இன்னைக்கு தயாராகுது அப்படின்னா அதுக்கான ஒரு என்ன சொல்றது, ஒரு விளம்பரமா இந்த ஒரு அட்டாக் வந்து அமைஞ்சிருச்சு. ஸோ ஆர்ம்ஸ் பிஸ்னஸ்ன்றது இன்னைக்கு உலக அளவில் வந்து பெருசா போய்கிட்டு இருக்கு அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லை.